வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. தமிழகமே இணையும் TVK, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ். என்னங்க தமிழகமே இணையும் அப்படின்னா தமிழகம் முழுக்க எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய, அதாவது TVK தொண்டர்கள் மட்டுமல்ல, பெரும்பாலானவங்க எதிர்பார்க்கறதுனா திமுக போகணும், அடுத்து வந்து TVK Congress ரெண்டு பேரும் கூட்டணி வரணும் அப்படின்னு வெகுஜன மக்கள் நினைக்கிறாங்க. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா காங்கிரஸில் கூட, காங்கிரஸுக்கு ஓட்டு போடுறவங்க கூட ஐயையோ அந்த ஆட்சி வந்து ரொம்ப கொள்ளடிக்கிற ஆட்சியாக இருக்குது, காங்கிரஸ் பல்ல கடிச்சுக்கிட்டு இருக்க வேண்டியதாக இருக்குது. ஒரு பக்கம் காமராஜர் ஐயாவை அவமானப்படுத்துறாரு இப்போ இருக்கக்கூடிய சிட்டிங் எம்பி, இன்னொன்று வந்து மனுநீதி சோழன் ஆட்சி நடக்குதுன்னு இங்கே இருக்கக்கூடிய செல்வ பெருந்தகை வந்து அவ்வளோ ஜால்ரா தட்டுறாரு. அப்போ இங்கே இருக்கக்கூடிய காங்கிரஸ் தலைவர்களே திமுகவுக்கு ஜால்ரா தட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ இன்னொரு காமராஜராக இன்னைக்கு ஸ்டாலினை பார்க்கக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு காங்கிரஸில் சில பேர் இருக்காங்க. ஏன்னா அவங்களுடைய சொந்த வருமானத்துக்காக அது மாதிரி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இன்னைக்கு அருமனையில் நடக்கக்கூடிய விழாவில் காங்கிரஸ் மற்றும் TVK ரெண்டு பேருமே ஒன்றா ஒரே மேடையில் இருக்காங்க. நீங்கள் கேட்கலாம், ஒரே மேடையில் இருக்கிறது பெரிய விஷயமானா கண்டிப்பாக பெரிய விஷயம்தான். இதற்கு முன்பு வந்து உங்களுக்கு தெரியும், விகடன் நடத்திய விழாவில் வந்து ஆதவர்ஜுனா எழுதிய புத்தக வெளியீட்டு விழாவில் பார்த்தீங்கன்னா திருமா அவர்கள் வரவே இல்லை. ஏன்னா திமுக கொடுத்த அழுத்தம், போனீங்கன்னா விஜய் நீங்கள் சந்திக்க வேண்டியிருக்கும், கூட்டணி பிளவுன்னெலாம் சொல்லுவாங்கன்னு அந்த கூட்டத்தை தவிர்த்தார் திருமா. உன் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னைக்கு புத்தக வெளியீட்டு விழான்னு சொல்லி ரெண்டு பேர் இணைந்தாலே அது பெரிய செய்தி தான். அதாவது திமுக கூட்டணியில் இன்னைக்கு மிகப்பெரிய அங்கமாக இருக்கக்கூடிய காங்கிரஸில் இருக்கக்கூடிய ஒருவர் இன்னைக்கு வந்து அங்கே வந்து நம்ம TVK அவங்களோட வந்து ஒன்றா மேடையில் அமர்றதை திமுக விரும்பாது. அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இதில் மிக மிக முக்கிய விருந்தினர் யார் கேக்கு கட் பண்ணுறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆதவ அர்ஜுனா. கன்னியாகுமரியில் அருமனையில் நடைபெறக்கூடிய இந்த நிகழ்ச்சியில தான் இன்னைக்கு இந்த சம்பவம் நடக்குது. இந்த கன்னியாகுமரி அருமனைனா உங்களுக்கு தெரியும், பெரிய கிறிஸ்துமஸ் விழா, முதலமைச்சர்கள்லாம் கலந்துவாங்க, வெளிமாநில முதலமைச்சர்கள்லாம் கலந்துவாங்க, அந்த மாதிரியான நிகழ்ச்சி. சரிங்க, இதுக்கு அடுத்த அப்டேட் என்ன அப்படின்னா அதுக்கு தான் பேச போகிறோம். அடுத்த அப்டேட்டை பற்றி பேச போகிறோம். நம்ம ஏற்கனவே தொடர்ந்து ஒன்று சொல்கிறோம், தமிழ்நாட்டில் ஒரு அசைக்க முடியாத ஒரு சக்தியாக விஜய் உருவெடுத்துட்டு இருக்கார் நான் நினைக்கிறேன். உங்கள் கருத்தை சொல்லுங்கள். குறிப்பாக பார்த்தீங்கன்னா வரக்கூடிய தேர்தல் டிஎம்கே TVK தேர்தல்னு அவர் உறுதியாக சொல்கிறாரு. போகிற போக்க பார்த்தா அதான் நடக்கும். நமக்கு தெரிஞ்சு இதே மாதிரி போச்சுன்னா ஒரு பெரிய அலை அடித்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. அலை அடித்தாருன்னா அந்த பக்கம் சேப்பாக்கமும் அவுட்டு, கொளத்தூரும் அவுட்டு. அதாவது செந்தில் பாலாஜி 30 தொகுதியை ஜெயிக்கிறேங்கிறாரு, அவர் தொகுதிக்கே பிரச்சனை வந்தால் மற்ற தொகுதிக்கு எப்படி போவார்? KN பிரச்சனை வந்து அவர் எப்படி மற்ற தொகுதிக்கு போவார்? சரி, இந்த விஷயத்துக்கு பேசிட்டு அதுக்கப்புறம் போவோம். இப்போ கன்னியாகுமரியில் அருமனையில் இன்னைக்கு வந்து நிகழ்ச்சி உங்களுக்கு தெரியும். ராபர்ட் புரூஸ் எம்பியிலேருந்து தாரகை எம்எல்ஏ இப்போ விளவங்கோடில் ஜெயித்தாங்க. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா வசந்தகுமார் அவங்க பையன், அதுக்கப்புறம் வந்து ரமேஷ்குமார் பொதுச் செயலாளர், எம்எல்ஏவாக இருக்கார் காங்கிரஸ், இவங்களும் கலந்துக்கிறாங்க. அங்கே அருண்ராஜ், ஆதவ் அர்ஜுனா இவங்கெல்லாம் கலந்துக்கிறாங்க. இது என்னென்னா எப்பயுமே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு தலைமை ஏற்று நடத்துகிறவர் ஆளுங்கட்சியாக இருப்பார், இல்லைன்னா வெளிமாநில முதல்வர்களாக இருப்பாங்க. இந்த தடவை ஆதவ் அர்ஜுனா தான் அதில் வந்து கேக் கட் பண்ணுறார். அப்போ டிவிகேவுக்கு ஒரு பெரிய முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய நிகழ்ச்சியில் காங்கிரஸ் கலந்துக்கிறத இன்னைக்கு இருக்கக்கூடிய திமுக விரும்புமான நிச்சயம் விரும்பாது. ஒரே மேடையில் வந்து டிவிகேவும் அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா காங்கிரஸும் இருந்தால் திமுகவுக்கு எரிச்சல் வரும். திமுகவுக்கு எரிச்சல் வர்றதுக்கு காரணம் என்ன? ஏற்கனவே கே கே வேணுகோபால் வராரு, அண்ணா சாலையில் நட்சத்திர ஹோட்டலில் தங்குறாரு. இன்னொரு பக்கம் பிரவீன் சக்கரவர்த்தி நேராக வந்து விஜயை பார்த்து சந்திச்சுட்டு போறாரு. இது எதுக்குமே வந்து காங்கிரஸ் கண்டிக்கவே மாட்டேது. அப்போ இன்னைக்கு வந்து திமுக அப்படிங்கிற ஒரு கட்சி அரண்டு போயிருக்குது. ஒரு பக்கம் இடியை கண்டு சொல்லுவாங்கல்ல, அந்த கமலஹாசன் படத்தை வச்சு எதை கண்டாலும் பயம் பயம்பாங்கல்ல, கேட்டால் நாங்கள் தான் திராவிடம் திராவிடம்பாங்க, மோடிக்கும் பயப்பட மாட்டோம் ஈடிக்கும் பயப்பட மாட்டோம்னு முதல் ஆளாக டிக்கெட் போட்டு இவங்க தான் போவாங்க. இவர் தெரியும் உங்களுக்கு, நேரு அவர்கள் பிரச்சனை நடக்கும்போது உடனே அருண் நேரு போய் நம்ம நிர்மலா சீதாராமனை பார்க்குறாங்க. உங்களுக்கு தான் பயமே இல்லையா, அப்புறம் எதுக்கு நிர்மலா சீதாராமனை பார்க்குறீங்க? கேட்டால் விஜய்க்கு கொள்கை இல்லை, உங்களுக்கு மட்டும் என்ன கொள்கை இருக்குது? தந்தை பெரியாருங்கிறீங்க, திடீர்னு பார்த்தா வேலை தூக்குறீங்க. ஸ்டாலின் கூட முருகன் இருக்கிறார் அப்படின்னு ஐயா ஆன்மீக அமைச்சர் சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சத்ய சாய்பாபா அவருடைய அந்த டீசரை வந்து நேற்று வந்து துர்கா ஸ்டாலின் வெளியிடுறாங்க. ஒரு பக்கம் துர்கா ஸ்டாலின் ஒட்டக யாகம் நடத்துகிறாங்க. ஒன்றுமே புரியல, யாரை ஏமாத்த பார்க்குறீங்க? கேட்டால் திருப்பரங்குன்றம் விஷயத்தில் விஜய் என் கருத்து சொல்ல அப்படின்னா, திருப்பரங்குன்றம் விஷயத்தில் நீங்களும் பிஜேபியும் நாடகம் ஆடுறீங்க, அப்புறம் எதுக்கு அவர் கருத்து சொல்லணும்? சார், சில நேரத்தில் வந்து மௌனமாக இருப்பதே நல்லது, எல்லா இடத்துலையும் மௌனமாக இருப்பது பல இடங்களில் நல்லது. விஜய் ரொம்ப தெளிவாக தான் பண்ணிட்டு இருக்காரு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? விஜய் வந்து கருத்து சொல்லணும், அப்போ யாராவது ஒரு இந்துக்களோ இஸ்லாமியர்களோ அவர்களுக்கு எதிரியாக நீங்கள் விஜயை காட்ட ட்ரை பண்ணுறீங்க, அவர் உஷாராயிட்டாரு. என்னங்க அது? நீங்கள் மட்டும் அதாவது கலைஞர் அவர்களே கோத்ரா சம்பவம் நடக்குது, இஸ்லாமியர்கள் கொல்லப்பட்டாங்க, வாஜ்பாய் கவர்மெண்ட், கலைஞர் என்ன சொன்னார்? அது வெளி ஸ்டேட் சொன்னது கலைஞர். ஏன் வெளி ஸ்டேட்னா கருத்து சொல்ல மாட்டீங்களா நீங்கள்? ஏன்னா கூட்டணியில் இருக்கீங்க, அப்போ உங்களுக்கு ஒரு நியாயம், விஜய்க்கு ஒரு நியாயம். என்னங்க பேசிட்டு இருக்கீங்க? கலைஞர் எந்த சாதுரியமான யுக்தியை கடைபிடித்தாரோ அதே தான் விஜய் பண்றாரு. கொஞ்சம் நல்லா யோசனை பாருங்க. அப்போ நம்ம சொல்லலாமா? கரெக்டாக பாருங்க, கலைஞருடைய சாதுரியம் விஜய்கிட்ட தான் இருக்குது. கலைஞருடைய அறிவு, சாதுரியம், புத்தி கூர்மை எல்லாம் வந்து உதயநிதிட்ட இருக்குது. இளம் பெரியாருங்கிறாங்களே, ஒண்ணுமே புரியல. இதை பார்த்தோம்னா அதான் சொல்லுவாங்கல்ல, கொடுக்குற காசுக்கு மேலம்பாங்கல்ல, அந்த அளவுக்கு கூவிட்டு இருக்கும்போது என்னங்க இவங்க கொஞ்சமாவது கூச்ச நாச்சமே இல்லாம, துரைமுருகன் இன்ப நிதி வந்தாலும் நான் தான் வந்து அங்கே அமைச்சராக இருப்பாங்கிறாரு, இவரெல்லாம் என்ன நம்ம எடுத்துக்கிறது? பொன்முடி வந்து ராஜேந்திர சோழங்கிறாரு, ராஜராஜ சோழங்கிறாரு. என்னங்க நடக்குது தமிழ்நாட்டில்? மக்கள் ஒரு முடிவு பண்ணிட்டாங்க, இந்த ஆட்சி போகணும். நீங்களே பார்த்துட்டு இருக்க, நீங்க சொல்லுங்க, இந்த ஆட்சி நல்ல ஆட்சியா? இந்த ஆட்சியில் நடக்கக்கூடிய அட்டூழியங்கள் நம்ம பேசிக்கிட்டே போகலாம். அப்போ இதுவெல்லாம் வந்து தடுக்கக்கூடிய சக்தி யாரு? சரி, நீங்கள் அதிமுக அதிமுகங்கிறாங்களா, நம்ம என்ன கேட்குறோம்? அதிமுக கூட யார் இருக்கா? பிஜேபி இருக்காங்க. பிஜேபி அதிமுக விட்டுருமா? அமித்ஷாவை மீறி எடப்பாடியால் பண்ணிட முடியுமா? எல்லாரும் சொல்கிறாங்க இல்லை இல்லை, மெஜாரிட்டியை வந்தால் எடப்பாடி வந்து அமித்ஷா பேச்சை கேட்க மாட்டார், மெஜாரிட்டியை வந்தால் வரும்போது பார்த்துக்கலாம். இன்றைக்கி இருக்கக்கூடிய சொல்லி மெஜாரிட்டி வர மாதிரியே இருக்குது. நீங்கள் கேட்கலாம், முதல்ல வந்து ஜெயிக்கிறத கதையை பேசுங்க.
TVK DMK போட்டியாக தாங்க போயிட்டு இதுக்குங்க. நீங்கள் அதிமுகவை பேசுகிறீங்க. அதிமுகங்கிற கட்சியே இப்போ இல்லைங்க, அது 10 பிரிவாக இருக்குது. அமித்ஷா வேற வந்திருக்காரு, ஏகப்பட்ட பஞ்சாயத்து ஆக போகுது. எந்த கட்சியும் நல்லா வாழ வச்சதா பிஜேபியோட சரித்திரமே இல்லை. எடப்பாடி போய் மாட்டிக்கிட்டார், அவருக்கு வேறு வழி இல்லை. இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் 1000 பிரச்சனை இருக்குது. அப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலை தேர்தல் கமிஷன் வந்து விஜய்க்கு பல ஊரில் பல சின்னம் கொடுத்தாலும் பரவாயில்ல, கண்டிப்பாக விஜய் ஜெயிப்பார் அப்படின்னு அவங்க ஆதரவாளர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் எல்லாரும் என்ன பயப்படுறாங்க, டிவிக்கே கூட காங்கிரஸ் சேர்ந்துடக்கூடாது. ஏன் அந்த காங்கிரஸ் சேரக்கூடாது? இப்போ இன்னைக்கு நடந்த கூட்டம் நடக்க போகுது சாயங்காலம். இந்த கூட்டம் ஏன் தமிழகமே திரும்பி பார்க்கக்கூடிய கூட்டமாக இருக்கும்? இப்போ திமுக அதிமுக ரெண்டு பேரும் ஒரே இடத்துல மேடையில் இருந்தால் அது செய்தியா செய்தி இல்லையா? கண்டிப்பாக பெரிய செய்தி. திமுக அதிமுக ஒரே மேடையில் இருப்பாங்களாங்க? இருக்க முடியாதுங்க. கரெக்ட். அதே மாதிரி ஐயா ராமதாசும் அன்புமணியும் ஒரே மேடையில் இருக்க முடியுமா? இப்போ இருக்க முடியாது. அது பெரிய செய்தி. விசிக தலைவர் திருமா அவர்களும் அன்புமணியும் ஒரே மேடையில் இருக்க முடியுமா? இருக்க முடியாது. அப்போ இதுவெல்லாம் பெரிய செய்தி இல்லை. காங்கிரஸும் டிவிக்கும் ஒரே மேடையில் இருக்க போது பெரும்பாலான செய்திகள் சேனலில் இது போடவே இல்லை. ஏன்னா இந்த செவிலியர்கள் போராட்டம் போட மாட்டாங்க, இந்த மாதிரி செய்தி போட மாட்டாங்க. இப்போ என்ன செய்தி போடுவாங்க? டிவிகே அலுவலகத்தில் பனையூரில் பரபரப்பு. என்னங்க பரபரப்பு? தூத்துக்குடியில் மாவட்ட செயலாளர் வந்து வேற ஒருத்தரை போட்டாங்களாம், அதனால பெண்கள் திரண்டு வந்துட்டாங்க. இந்த செய்தி நாட்டு மக்களுக்கு தேவையான, அது அவங்க கட்சி பிரச்சனை பார்த்துக்குவாங்க. அப்போ திமுகவுடைய பஞ்சாயத்தை பற்றி பேசலாமா? எவ்வளோ பெரிய பஞ்சாயத்து! ஆ ராசா அவர்களுக்கும் ஆன்மீக அமைச்சருக்கும் நேருக்கு நேராக சண்டை நடந்ததா இல்லையா? இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம தேனியில் மகராஜன் எம்எல்ஏ, தங்கத்தமிழ்ச்செல்வன் எம்பி ராஸ்கல்னு ரெண்டு பேரும் திட்டிக்கிறாங்க. கேட்டால் இதான் சமூக நீதி கட்சி. அது என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? உங்கள் கட்சியில் 1000 பிரச்சனை இருக்குது, நீ எதுக்கு விஜய் கட்சியை பார்க்குறீங்க? அது அவங்க கட்சி என்ன பண்ணணும்னு அவங்களுக்கு தெரியும், உங்கள் கட்சியை பாருங்க சார். அப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலை விஜய்க்கு நாளுக்கு நாள் மவுஸ் அதிகமாகிட்டே வருது. விஜய் சூப்பராக பயன்படுத்திட்டு இருக்கார். நல்லா யோசனை பாருங்க, விஜய் எப்படி நான் என்ன பண்றாரு? ஒன்றும் பிரச்சனை இல்லை. காங்கிரஸ் கூட கூட்டணி இல்லை அப்படிங்கிறது அவரும் சொல்றதில்ல, ராகுலும் சொல்றதில்ல. அவரும் கேம் விளையாடுறாரு, இவரும் கேம் விளையாடுறாரு. திமுகவை தண்ணி காட்ட வைக்கிறாங்க. திமுக திணறுது, என்ன பண்றதுன்னு தெரியாம. பிரவீன் சக்கரவர்த்தி போனாரே, என்ன பேசினார், எப்படி பேசினார்? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேணுகோபால் வராரு, எதுக்கு வேணுகோபால் வராரு? ஐயோ கூட்டணி விட்டு போயிடுவாங்களா? திமுக என்ன சொல்லுது? எங்கள் கூட்டணி பலம், எங்கள் கூட்டணி பலம். கூட்டணியிலேருந்து காங்கிரஸை உருவிட்டா 14% வாக்குகள் போச்சு சார். உங்களுக்கும் அதிமுகவுக்கும் விட வெளியே வெறும் 2.5%. வரலாறு சொல்லுவோமா? போன எம்பி தேர்தல் அதிமுக ஐயா எடப்பாடி பழனிசாமி ஒரு கணக்கு சொன்னார்ல, இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் வெகுஜன மக்களிடம் ஒரு பெரிய அலை அடித்து கொண்டிருக்கிறது. இந்த அலையுடன் காங்கிரசும் சேர்ந்தால், இவங்க சொல்றாங்கல்ல வெல்வோம் 200 படைப்போம் அப்படின்னு, பல தொகுதியில திமுக டெபாசிட் போயிடும். 220 சீட்டு ஜெயிச்சாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை இன்னைக்கு இருக்கக்கூடிய கூட்டணி. சார், ஒரு அலை அடிக்கும் போது எல்லாம் காண போயிருவீங்க. ஜெயலலிதா அம்மா அவர்களே பர்கூரில் தோற்றார் உண்டா இல்லையா? கலைஞரும் பரிதி இளம்வழுதியும் மட்டும்தான் ஜெயிச்சாங்க திமுக. ரெண்டே ரெண்டு எம்எல்ஏ. நல்ல ஞாபகம் பாருங்க, வரலாறு இதெல்லாம்.
தமிழக மக்கள் வாஷ் அவுட் ஆக்கிடுவாங்க. எப்பயுமே தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட ஒரு இயல்பு, அடித்தா ஒரே அடி அடிப்பாங்க. போன தடவை 40 திமுகவுக்கு, அடுத்த தேர்தலை பார்த்தா திமுக ஒன்றுமே இருக்காது, வீட்டில் வச்சுருவாங்க. தமிழ்நாட்டு மக்கள் மற்ற ஸ்டேட் மாதிரிலாம் ஒரு 2-3 தொகுதியெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. விஜய்க்கு இருக்கிறது ஒரு பெரிய அலை இல்லை, சுனாமி. இந்த சுனாமி அப்படிங்கிறது ஒன்று வரும்போது எல்லாரும் கதி கிடைக்கும். இதில் சார், இதில் வேட்பாளர் கீட்பாளர்கள் எல்லாம் எதுவும் பார்க்க மாட்டாங்க. நீங்களே சொல்லுங்கள் சார், ஒரு ஏரியாவில் வந்து எம்எல்ஏ இருக்காங்களா, அவரை பார்த்து ஓட்டு போடுவீங்களா, கட்சியை பார்த்து நீங்கள் ஓட்டு போடுவீங்களா? பெரும்பாலும் கட்சியை பார்த்து தான் ஓட்டு போடுவாங்க. அப்போ விஜய்க்கு லாபமா இல்லையா? இதை என்னன்னா, இதை வந்து விஜயை பற்றி யாருமே பெருசாக இங்கே பெருசாக பேசுகிறவங்க நிறைய பேர் இல்லை. அதனால் அவருடைய குரல் வலைகள் நடுக்கப்பட்டிருக்குது. நம்ம ஏற்கனவே சொன்னோம், கரூர் சம்பவம் இல்லை, விஜய் முத முதல்ல பிரச்சாரம் போனார்ல அன்னிலேருந்து நம்ம சொல்லிட்டு இருக்கோம், விஜய் ஒரு பெரிய கேம் சேஞ்சராக இருப்பார். முதல் தடவை ஒரு கூட்டம் போடும்போது நம்ம சொன்னோம்னா அவ்வளோ பேர் நம்மளை விமர்சிச்சாங்க. இன்றைக்கெல்லாம் எங்கே காணா போடாச்சுன்னு தெரியல. ஏன்னா அவங்க ஏதாவது கமெண்ட் போட்டாங்கன்னா டிவிக்கிலேருந்து வந்து கமெண்ட் போட்டு அடித்து துரத்தி விட்றாங்க அவங்கள. இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஓரளவுக்கு நேர்மையாகவும் இன்னொன்று ரொம்ப கவனமாக வார்த்தையை உபயோகப்படுத்தக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடியவர் விஜய், யார் மனதையும் புண்படுத்தாமல் பேசக்கூடியவர் விஜய். அப்படிங்கும்போது அவருக்கான செல்வாக்கு கூடிக்கொண்டிருக்கிறது. இப்போ அருமனையில் நடைபெறக்கூடிய இந்த கிறிஸ்மஸ் நிகழ்ச்சி ஏன் ரொம்ப முக்கியம் அப்படின்னா, ஏற்கனவே அரசல் புரசலாக காங்கிரஸ் TVK ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்கும் போது இப்போ காங்கிரஸ் தலைமை சொல்லணும்ல, போடா போகாதீங்கப்பா கூட்டத்துக்கு, ஏன்னா விஜய் கட்சிக்காரங்க வராங்க சொல்லணும்ல, ஏன் சொல்லலை? அப்போ விஜய் கட்சியும் விரும்புது, காங்கிரஸும் விரும்புவாங்க, ரெண்டு பேரும் ஒரே மேடையில் இருப்போம். எப்படி ஆரம்பிக்கும் அப்படின்னா, மேடையில் பேசுவாங்க யாராவது. இப்போ விஜய் இவர் நம்ம காங்கிரஸ் கூட்டத்தில் இவர் பேசினார் பாருங்க, நம்ம உதயநிதி, கை எங்களை விட்டு போவாது, இதெல்லாம் அப்பப்போ ஒரு டைலாக் பேசுவாங்க. அதே மாதிரி இன்னைக்கு நடக்கிற கூட்டத்தில் நாங்கள் வந்து வந்து தேசிய கட்சிகளோடு அதுவும் மதச்சார்பற்ற கட்சியோடு நாங்கள் கூட்டணி அப்படிங்கிறதுல எங்களுக்கு ரொம்ப ஆசைன்னு ஆதவ் அர்ஜுனா பேசுவார். அங்கே இருக்கக்கூடிய காங்கிரஸ் எம்பி, கவலையப்படாதீர்கள், ராகுலுக்கும் அதே விருப்பம் தான், எங்களுக்கும் மதச்சார்பற்ற கொள்கை தான், நாங்கள் மதவெறிக்கு எதிரானவர்கள், உங்களைப் போல தான் நாங்களும் பேசினாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அடுத்த நாள் செய்தி என்ன வரும்? ஒரே நேர்கோட்டில் காங்கிரஸ் TVK ரெண்டு பேரும் மதச்சார்பற்ற மதவெறி பிடித்த பிஜேபியை ஒழிக்கணுங்கிறதுல ரெண்டு பேரும் உறுதியாக இருக்காங்க. பேசுவாங்களா இல்லையா? குறிப்பாக இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நீங்கள் தம்பிகளை காப்பாற்றணும்னு நிதி ஆயோக் கூட்டத்துக்கு போய் மோடியை பார்த்தீங்களா இல்லையா? எதுக்காக பார்த்தீங்க? காவேரி உரிமைக்காக பார்த்தீங்களா? மேகதாது அணைக்காக பார்த்தீங்களா? 10 லட்சம் கோடி தமிழ்நாட்டில் கடன் இருக்குது அதுக்காக பார்த்தீங்களா? GST நிலுவைத் தொகை வரலையே அதுக்காக பார்த்தீங்களா? பேரிடர் தொகை வரலையே அதுக்காக நீங்கள் பார்த்தீங்களா? நல்லா யோசனை பாருங்க, எதுக்காக நீங்கள் பார்த்தீங்க? நாட்டு நலன் சார்ந்து இது வரைக்கும் என்ன பண்ணீங்க? நீங்கள் போய் ரொம்ப நாள் ஆச்சு, அதுக்கப்புறம் நினைவூட்டல் கடிதம் ஏதாவது பண்ணீங்களா? ஏன் பண்ணல? ஏன்னா நீங்கள் பார்த்ததே அதற்கு இல்லை. மக்களுக்கு புரியாமையா இருக்குது. இன்றைக்கி இருக்கக்கூடிய மக்களுக்கு யாரை ஏமாற்ற பார்க்குறீங்க? நல்லா யோசனை பாருங்க. மோடிக்கும் பயப்பட மாட்டோம், ஈடிக்கும் பயப்பட மாட்டோம்னு உதயநிதி சொல்கிறாரு. என்ன அப்புறம் எதுக்கு மோடி வீட்டு கதவை தட்டினீங்க நீங்கள்? துணை முதல்வர் ஆக போகிறாரு பையன், யார் ஆசீர்வாதம் போய் வாங்கினது? சார் மக்களை ஓரளவுக்கு மேலே ஏமாற்ற முடியாது சார். இன்றைக்கி இவங்க ரொம்ப ஏமாத்துறாங்க, மக்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. அப்போ இன்னைக்கு நடக்கக்கூடிய அந்த அருமனையில் நடக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சி கண்டிப்பாக ஒரு பெரிய ஒரு விஷயத்துக்கான சமிக்கை கண்டிப்பாக திமுக இதை வந்து விரும்பாது. திமுக எரிச்சல் தாங்க முடியல. ஏன்? இங்கே இருக்கக்கூடிய சில தலைவர்கள், குறிப்பாக பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய ராஜேஷ்குமார், எம்எல்ஏ இருக்கார். அவர் சொல்றாரு, இல்லை எங்களுக்கு யார் அதிக சீட்டு கிடைக்கிறாங்களோ அவங்க கூட தான் நாங்கள் கூட்டணி வைப்போம். ஜோடங்கர் சொல்றாரு நேற்று ஆங்கில தொலைக்காட்சி இன்டர்வியூவில், நாங்கள் இத்தனை தொகுதி கேட்டோம், 15ஆம் தேதி வரைக்கும் நாங்கள் வந்து கெடு கொடுத்துருக்கோம், 15ஆம் தேதி வரைக்கும் நான் 15 நாளில் நாங்கள் சொல்கிறோம், 15ஆம் தேதி டிசம்பர் 15 நாங்கள் சொல்கிறோம் திமுக சொல்லிடுச்சு. அவங்க சொல்கிற பதில் வச்சுட்டு அடுத்த கட்ட நடவடிக்கை போவோம் சொன்னாங்களா இல்லையா? இப்போ ஜோடங்கர் என்ன சொல்லியிருக்கணும்? இல்லைங்க, நாங்களும் திமுகவும் பாசம் மிக்கவர்கள், ஸ்டாலினும் வந்து ராகுலும் வந்து இணைப்பிரியாத நண்பர்கள், சகோதரம் மிக்கவர்கள், அதனால ரெண்டு பேரும் சேர்ந்து தான் நிற்போம். இப்போ திரும்ப என்ன சொல்றாரு? சார் எங்களுக்கு சீட்டெல்லாம் முக்கியம் இல்லை, திமுக கூட்டணி தான் தொடர்போம் சொல்றாரு இல்லையா? அந்த மாதிரி அந்த வார்த்தையை வந்து காங்கிரஸ் ஏன் சொல்ல மாட்டேது? சொல்லாது. ஏன்னா காங்கிரஸுக்கு தெரியும் இவர்கள் என்ன பண்ணி கொண்டிருக்கிறார்கள், பிஜேபியுடன் எப்படி ஒரு டபுள் கேம் விளையாடுறாங்க, எல்லாம் இன்னைக்கு இருக்கக்கூடியவங்களுக்கு தெரியும். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அருமனையில் நடைபெற்ற இந்த கூட்டம் ஒரு ஆரம்பம் தான். இது இன்னும் வேகம் எடுக்கும். அப்போ திமுகவுக்கு ஒரு பிரச்சனை வரும். ஏற்கனவே திமுக மெஜாரிட்டியாக இருக்கணும்னா அவங்க ஓரளவுக்கு சீட்டில் நிற்கணும். இன்னைக்கு காங்கிரஸுக்கு அதிக சீட்டு கொடுத்தா கம்மி பண்ணணும் உங்கள் சீட்டை, காங்கிரஸுக்கு அதிக சீட்டு கொடுத்தா விடுதலை சிறுத்தைகளை கம்மி பண்ணிக்கலாம்னு வச்சுக்கோங்க. கம்யூனிஸ்ட் ஒத்துக்க மாட்டாங்களே, அவங்க அதிக சீட்டு கேட்பாங்களே. அப்போ எல்லா கட்சிகளுக்கும் அதிக சீட்டு கொடுக்கணும். இப்படிப்பட்ட சூழ்நிலை இவர்களுக்கு ஒரு பெரிய சிக்கல் வரும். இந்த சிக்கல் வரணும்னு தான் பண்றாரு. அதாவது திமுகவை தண்ணி குடிக்க வைக்கிறார். இப்போ விஜய்க்கு ஒன்றும் இழப்பே இல்லை, விஜய் தனியாக நின்னாலும் ஜெயிச்சுப்பாரு அவர் நினைக்கிறார். அதனால என்ன பண்ணலாம், காங்கிரஸ்ட்ட ஒரு தூண்டில் போடுவோம், காங்கிரஸும் நம்மளை வச்சு திமுக பேரம் பேசுது, பேசிட்டோம், பேரம் படிலாம் நம்மகிட்ட வருவாங்க, வந்தால் கெயின், வரலைனாலும் கெயின். ஏன் திமுக அவங்களுக்கு சீட்டை கொடுத்தே ஆகணும், அப்போ சரியா இருக்கும் போட்டி. அதனால அதாவது என்னன்னா, ஒரு தேர்ந்த அரசியல்வாதியாக விஜய் பண்ணிட்டு இருக்காரு. என்ன நினைக்கிறாங்க, எல்லா நேரத்திலையும் இவங்களே ஜெயிக்கணும்னு நினைக்கிறாங்க. எல்லா நேரத்திலையும் எல்லாரும் ஜெயிக்க முடியாது சார். சார் நீங்கள் அரசியல் ஞானியாக கூட இருக்கலாம். இப்போ கலைஞர் இருந்தார், பழம் நழுவி பாலில் விழுந்ததுன்னார். என்னாச்சு? விஜயகாந்த் வந்து மக்கள் நல கூட்டணி அமைச்சு உங்களை தோக்கடிச்சார் இல்லையா? எப்படி அந்த வார்த்தையை வந்து கலைஞர் சொன்னார், பழம் நழுவி பாலில் விழுந்ததுன்னு? அரசியல் ஞானியான கலைஞரே ஸ்லிப் ஆனார். இன்னைக்கு உங்கள்கிட்ட படை பலம் அம்பு இம்பு எல்லாம் இருக்கலாம், மக்கள் சக்தி அவர்கிட்ட இருக்கு சார். என்ன சார் பண்ண முடியும்? கரூர் அதை வச்சு எவ்வளோ டேமேஜ் பண்ண பார்த்தீங்க அவரை. கடைசியாக மக்களுடைய ஆதரவு அவருக்கு இருக்குது. அவர் மாமல்லபுரம் கூப்பிட்டு பார்த்தா கூட மக்கள் இல்லை இல்லைங்க விஜய்க்கு 1000 தொல்லை கொடுக்குறாங்க சார், அவர் ரொம்ப நல்லவர் சார், அவர் ரொம்ப நல்லவருங்கிற அந்த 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 மனத்துல அழுத்தமாக போய் விஜய் பதிந்து விட்டார். அதை அகற்றும் வரை அவரை ஒன்றும் பண்ண நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கோம் சார். அவர் வந்து டெய்லி வந்து கேம்பெயின் பண்ணணும், நிறைய அதுக்கு வந்து குரல் கொடுக்கணும், அதெல்லாம் அவசியமே இல்லை. திருப்பரங்குன்றம் விஷயத்திலிருந்து எல்லா விஷயத்துக்கும் அவர் குரல் கொடுக்கணும், பொறுப்பு டிஜிபி விஷயத்தில் குரல் கொடுக்கணும், எல்லாத்துக்கும் குரல் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க. நம்ம என்ன கேட்குறோம்னா, தொடர்ந்து தினமும் குரல் கொடுத்து கொண்டு இருக்கக்கூடிய கம்யூனிஸ்டுகளுக்கு மக்கள் எவ்வளோ ஓட்டு போடுறாங்க? மக்கள் அதெல்லாம் நினைக்கிறது இல்லை சார். மக்கள் நினைக்கிறாங்க தெரியுமா, இவர் உண்மையாக இருக்கார், டெய்லி அந்த ஆர்ப்பாட்டம் போராட்டங்கிற பேரில் சும்மா வந்து நின்றுக்கிட்டு டைம் பாஸ் பண்ணுறதுக்கு அவருடைய அரசியல்வாதி இல்லை. இதெல்லாம் மக்கள்கிட்ட வந்து காட்டணுமா, நான் டெய்லி உங்களுக்காக வந்து போராட்டம் நடத்துகிறேன்ட்டு திமுக பண்ணுச்சுல்ல. அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் மக்கள் ரொம்ப தெளிவாக இருக்காங்க. இன்னொன்று உங்களுக்கு ஒரு கலக்கம் என்னென்னா, ஜென்சி இளைஞர்களுக்கு உடைய வாக்கு வாங்கணும்னு சொல்லிட்டு முதல்வர் ஒரு போட்டிருக்கார், வைப்பு வித்து MKS அப்படின்ட்டு. எதுக்காக விளையாட்டு வீரர்களோடலாம் பேசுறீங்க? அதான் சொல்றாரு, அதாவது இளைஞர்களுடன் பேசுவதே ஒரு சுகம். எதுக்கு இளைஞர்கள் மேலே இப்படி ஒரு பாசம் வருது? விஜய் வந்துட்டாருப்பா, மொத்த ஓட்டும் போயிடுது, மொத்த ஓட்டு போயிடுதா, என்ன பண்ணலாம்? அண்ணா நீங்களும் ஒரு வீடியோ பேசுங்கண்ணே. அப்படியா? ஆமாண்ணே, நீங்கள் ஒரு வீடியோ பேசுங்க, இளைய தலைமுறை ஃபுல்லாக உங்கள் பின்னால் தான் நிற்பாங்க. யார் இந்த ஐடியா கொடுக்குறாங்கன்னு தெரியல. ஏற்கனவே அல்வா வீடியோ போட்டாங்க, அப்பான்னு வீடியோ போட்டாங்க, ஏதாவது எஃபெக்ட் இருந்ததா? ஆனால் என்னென்னா இவங்களே வந்து அந்த யூடியூப்பில் வந்து நிறைய காசு கட்டி ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் எல்லாம் இவங்களே பண்ணுறது. அந்த இளைஞர்னு ஒரு படம் விஜயை வச்சு கலைஞர் எடுத்தார். அதுக்கு அப்படி தான் நம்ம இங்கே இருக்கக்கூடிய மாவட்ட செயலர் அன்பழகன் வந்து காசு கொடுத்து நிறைய பேர் தேட்டரில் போய் தேட்டர் ஃபுல்லாக காட்டினார். ஏன்னா கலைஞர் வந்து படம் வந்து யார் ஆளே இல்லைன்னா அது மனம் வருத்தப்படும் அந்த நாள். அதுபோல் இன்னைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. ஒன்று வேணாங்க, இட்லி கடை படத்துக்கு மாசு வந்து பசங்களெல்லாம் கூப்பிட்டு போய் ஃபோட்டோ போட்டார், ஞாபகம் இருக்கா தெரியுங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிஎம் வந்து கழகத்தலைவன் படம் எப்படி இருக்குன்னு கேட்டார் பார்த்தீங்களா? முழுக்க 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 ஷூட்டிங் ஷூட்டிங் ஷூட்டிங். இதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய திமுக. இவர்களுக்கு என்னன்னா ஒரு பெரிய பதட்டம் என்னன்னா, விஜய் பக்கம் இளைஞர்கள் போறாங்க, அந்த இளைஞர்கள் போகிறத தடுக்கிறதுக்கு தான் இந்த வைபு வித்து MKS. அது பேர் பாருங்க, வாங்க நான் இளைஞர்களோட சந்திச்சாலே ஒரு இதெல்லாம் என்னன்னாங்க ஒரு பெரிய பதட்டம் தெரியுதுங்க. விஜய் எங்க போனாலும் அடுத்து கூட்டம் போடுறது, விஜய் என்னென்ன பண்றாரோ காப்பி அடிக்கிறது. இவங்க சொல்றாங்கல்ல, நம்மளுடைய கொள்கைகளை வந்து பல பேர் காப்பியடிக்கிறார்கள், விஜயோடைய கொள்கையை தான் இவங்க காப்பிடிச்சிட்டு இருக்காங்க. அதாவது இவர்கள் பெரியாருக்கும் உண்மையாக இல்லை, கடவுளுக்கும் உண்மையாக இல்லை. விஜய் ரொம்ப தெளிவாக சொல்லிட்டார், பெரியாரை நாங்கள் எங்களை ஏற்றுக்கொள்கிறோம், ஆனால் கடவுள் அந்த பக்தி என்பது, அதாவது கடவுளை மதிக்கக்கூடிய மக்கள் நிறைய பேர் இருக்காங்க, அதனால் அவர்களை நாங்கள் மதிக்கிறோம், எல்லா விழாவையும் கொண்டாடுவோம். முடிஞ்ச கதை. இப்போ திமுக மேலே என்ன அடையாளம்? இந்துக்கள் பண்டிகை சொல்ல மாட்டீங்க, இஸ்லாமியர் கிறிஸ்டின் மட்டுக்கும் பண்டிகை சொல்றீங்க அப்படின்னு ஒரு பிரச்சனை இருந்தது. உடனே வந்து உதயநிதி சொல்றாரு, கிறிஸ்துவமும் திராவிடமும் வேற இல்லை. ஏங்க கிறிஸ்துவமா திராவிடமா ரெண்டுல ஒன்று சொல்லுங்க. ஆத்துல ஒரு கால் சேத்துல ஒரு கால், யார் மக்களை ஏமாத்த பாக்குறீங்க? இவங்களுக்கு ஒரு பதட்டம் வந்து விட்டது. கிறிஸ்துவர்களில் பெரும்பாலானவர்கள் விஜய்க்கு வாக்களித்த தயாராகிவிட்டார்கள். இவங்க உளவுத்துறை அறிக்கை வராமையா இருக்கும். பெரும்பாலான மக்கள் பண்றாங்களா, என்னதான் பண்ணலாம்? சரி, பசையை கொடுத்து மக்களை வந்து வழி கொண்டு வரலாம், பசையை கொடுத்து வழி கொண்டு வரலாம், உரிமை தொகை கொடுக்கலான்னு பார்த்தா, எக்ஸ்ட்ரா கொடுக்கலான்னு பார்த்தா ஃபண்டு இல்லை. அப்போ 2026 இவங்க ஆட்சிக்கு வந்தாலும் வந்து நிதி நிலைமை சரியில்லைன்னு டெல்லி வந்து ஒரு நிதிநிலை அறிக்கை கொடுக்க போறாங்க. வெள்ளை அறிக்கை கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், பாருங்க ஐயா எங்கிட்ட இவ்வளோ பணம் வாங்கினாங்க, இவங்க வந்து 10 லட்சம் கோடி கடனில் வச்சிருக்காங்க, எப்படி இவர் பேசுறாரு அப்படின்னு கேட்டாங்கன்னா இன்னைக்கு திமுக பதில் இல்லை. உண்டா இல்லையா நான் பேசுறது? 10 லட்சம் கோடிக்கு நீங்க என்னதான் பண்ணிருக்கீங்க நீங்களே சொல்லுங்க. உங்க வீட்டு பக்கத்துல வீட்டை விட்டு இறங்கி வந்தா குண்டும் குழியுமான சாலைகள், அதில் ரெண்டு அப்படியே டபுள் பங்கு வந்து இவங்க சொத்து வரி ஏற்றுனாங்க. எல்லா மாசத்துக்கு ஒரு தடவை ரீடிங் பண்ணுறாங்க, மின் கட்டண உயர்வு. இப்போ எல்லா விஷயங்களையும் இருக்கும்போது இது எல்லாத்தையும் மறுத்து விட்டு எப்படி திமுக போய் ஓடி போய் ஓட்டு போடுவாங்கன்னு சிஎம் நினைக்கிறாரு.
அப்போ இன்னைக்கு tvk Congress கூட்டணி உருவாகி ஒருவேளை ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி, விஜய் எல்லாம் நடந்து வந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது எப்படி இருக்கும்? இன்னைக்கு தமிழ்நாட்டில் வைபு வைபுங்கிறார்ல, வைபு எம்கேஎஸ்ங்கிறார்ல, அது பெரிய வைப்பாக இருக்கும். அது வந்து நீங்கள் கட்டுப்படுத்தவே முடியாது. இன்றைக்கி இருக்கக்கூடிய சொல்ல மக்கள் ஒரு பெரிய உத்வேகத்தோடு இருக்கு. இன்னொரு மக்கள் நிறைய பேர் விரும்புகிறாங்க. இப்போ காங்கிரஸ்க்கு ஓட்டு போடுறவங்க கூட ஐயையோ திமுக என்ன போட வேணாங்க, கைக்கு மட்டும் ஓட்டு போடுவோம்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க. சும்மா முதல்ல சொல்லுவாங்கல்ல, அதிமுக பிஜேபி கூட்டணி இருந்தால் அதிமுக காரங்க பிஜேபி ஓட்டு போட மாட்டாங்க, பிஜேபி ஐயையோ அதிமுக அதிமுக ஓட்டு போடுவாங்க. இப்படி நிறைய பேர் இருக்காங்க. அதனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் காங்கிரஸ்காரர்களும் ஒரு பெரிய ஒரு அதாவது ரொம்ப கோபத்தோடு இருக்காங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் காங்கிரஸை எந்த அளவுக்கு கேவலப்படுத்தணுமோ அந்த அளவுக்கு கேவலப்படுத்தி கொண்டிருக்கிறது திமுகங்கிறது அவங்க அடிமனசுல இருக்கு. அந்த கோபம்லாம் சீக்கிரம் வெளியே வரும். இப்போ இந்த அருமனையில் நடக்கக்கூடிய இந்த விழாவை பற்றி நம்ம ஃபஸ்ட்டு பேசி ஏன் இப்போ பேசிகிட்டு இருக்கோம்? இந்த விழா அப்படிங்கிறது இன்னைக்கு திமுகவுடைய கண்ணை உறுத்தும் ஒரு நிகழ்ச்சியில் டிவிகேவும் காங்கிரஸும் கலந்து கொள்வதை, அதுவும் மக்கள் பிரதிநிதிகள் கலந்து கொள்வதை இவர்கள் விரும்பவில்லை. மக்கள் பிரதிநிதிகள் கலந்துக்கிறவங்க வெறுமனே கலந்துக்கிட்டா மட்டும் போவாங்க. இப்போ அருண்ராஜ் வரார், ஆதவர்ஜுனா வரார், அங்கே இருக்கக்கூடிய ராபர்ட் புருஷ்ட பேசாமையா இருப்பார், அங்கே இருக்கக்கூடிய எம்எல்ஏட்ட பேசாமையா இருப்பார், தாரகிட்ட பேசாமையா இருப்பார், அங்கே இருக்கக்கூடிய ரமேஷ்குமார் அவர் தான் வந்து பொதுச் செயலாளர், காங்கிரஸ் பொதுச் எம்எல்ஏ இருக்கார், அவர்கிட்ட பேசாமையா இருப்பார். இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா திமுக வரக்கூடாது அப்படிங்கிற எண்ணம். ஏன் திமுக நம்மளை அடக்குது, ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குங்கிற ரேஞ்சுக்கு அவங்க போயிட்டு இருக்காங்க. அப்போ அந்த ஆட்சியை கொடுக்கக்கூடிய பங்கு கொடுக்கக்கூடிய விஜய் பக்கம் ஏன் சாய மாட்டாங்க? அவங்க ஒரு கணக்கு போடுவாங்களா சார், இந்த தொகுதியில் நம்ம விளவங்கோடு தொகுதியில் தாரகை என்ன நினைப்பாங்க, விளவங்கோடு தொகுதியில் நினைக்கிறோம், போன தடவை திமுகவுடைய கூட்டணியில் ஜெயிச்சோம், இந்த தடவை திமுக எல்லாம் பரவாயில்ல விஜய் வந்தால் ஜெயிக்க போகிறோம் நினைப்பாரா நினைக்க மாட்டாரா? அதே மாதிரி அங்கே இருக்கக்கூடிய எம்பி நினைப்பாரா நினைக்க மாட்டாரா? மாணிக் தாக்கூர் என்ன நினைப்பாரு? மாணிக் தாக்கூரை இவ்வளோ இழிவுபடுத்துறீங்களா? மாணிக் தாக்கூர் இவருக்கு வேண்டிப்பட்டவர், ராகுல் காந்திக்கு வேண்டிப்பட்டவர், நீங்கள் அவரை ரொம்ப மதிக்கிறது இல்லை. அவர் போய் சொல்லுவார்ல, தமிழ்நாட்டில் நமக்கு மரியாதையே இல்லை, செல்வ பெருந்தகை திமுகவுடைய ஜால்ராவாயிட்டாரு, திமுகவுடைய நிலைவத்துவான் ஆயிட்டாரு, மனுநீதி சோழன் ஆட்சி நடக்குதுன்னு சொல்றாரு. அதாவது காங்கிரஸ் கட்சி கரூர் சம்பவத்தில் விஜயை கண்டிக்கவே இல்லை. ராகுல் பேசுறாரு சார் விஜய்கிட்ட, கொஞ்சம் நல்லா யோசனை பாருங்க. திமுக திருமாவளவன் விஜய் திட்டுறாரு, எல்லா கூட்டணி கட்சியும் விஜய் திட்டுது. ஆனால் பார்த்தா காங்கிரஸ்ல பதிலே சொல்லலையே. இதுல இருந்தே புரிஞ்சுக்க வேணாமா காங்கிரஸ் ஒரு வேற ஒரு ஸ்டாண்டுக்கு போயிட்டு இருக்காங்கன்னு புரியுதா இல்லையா சார்? ஒரு ஸ்டேட் ஆள்ற ஸ்டாலினுக்கே இவ்வளவு யோசனை இருந்தா பல ஸ்டேட்டுகளை ஆண்டு இந்தியாவையே கட்டி ஆண்ட காங்கிரஸ் அவ்வளோ இன்னும் இழிச்சவாய கட்சி, அது 1000 முடிவுகள் எடுக்கும்ல. நீங்கள் ராகுல் பிரியங்கா எதுக்காக வெயிட் பண்றாங்க? அவங்க சில போல விஷயத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. வரக்கூடிய தேர்தலில் 2066 திமுக ஜெயித்தால் கண்டிப்பாக இவர்கள் சென்ட்ரல்ல போய் அங்கம் வகிப்பார்கள் அப்படிங்கிறது காங்கிரஸுக்கு தெரியுமா தெரியாதா? கண்டிப்பா தெரியும். அதாவது காங்கிரஸ் திமுகவை பார்த்துட்டு இருக்குது, திமுக காங்கிரஸை பார்க்குது, ரெண்டு பேரும் ஏமாத்த தான் ட்ரை பண்றாங்க. இதுல காங்கிரஸ் ஸ்மார்ட்டா திமுக ஸ்மார்ட்டா அப்படின்னா இப்ப இருக்கிற நிலைமையில காங்கிரஸ் ஸ்மார்ட். காங்கிரஸை வந்து ஏங்க வைத்து கொண்டிருக்கிறது. இப்போ திமுக அரண்டு பேர்கள் ஐயோ காங்கிரஸ் என்ன முடிவு எடுக்குது, என்னங்க அருமனையில எல்லாம் ஒன்னா சேர்றாங்களாமே காங்கிரஸும் டிவிக்கவும், அப்போ என்ன நடக்க போகுது அப்படிங்கிற ஒரு பதட்டம் வந்து தொடர்ந்து நம்ம சொல்றோம். விஜய் அவர்களை தவிர்த்து விட்டு தமிழ்நாட்டில் யாரும் அரசியலே பண்ண முடியாதுங்க. நிறைய பேர் நம்மளை கூட கேட்பாங்க, என்னங்க நீங்கள் விஜய்க்கு ரொம்ப சப்போர்ட் பண்றீங்கன்னா, சரி திமுகவுக்கு பண்ணோம், திமுகவோட நிலைமை தெரியுது, அதிமுக என்ன நிலைமையில் இருக்குன்னு தெரியும், பிஜேபி வேற கூட இருக்குது, வேற யாருக்கு சப்போர்ட் பண்ணலாம் நீங்களே சொல்லுங்க.
ஜெயிக்கவே முடியாத சீமானுக்கு சப்போர்ட் பண்ணலாமா? இல்லை புதுசாக வந்து நான் நேர்மையின் பக்கம் நிற்கிறேன், நான் வந்தால் நல்ல ஆட்சி கொடுப்பேன், எல்லாத்தையும் தாண்டி பிஜேபி அப்படிங்கிறதுக்கு இது வரைக்கும் சமரசம் இல்லாமல் இருக்கார். திமுக இந்த அளவுக்கு தீய சக்தி அப்படின்னு விரட்டி விடுற அளவுக்கு இருக்கார். அப்போ மக்கள் என்ன யோசிப்பாங்க, என்னங்க திமுக ஆட்சி வந்தது, வேலுமணி, தங்கமணி, விஜய் பாஸ்கர், வீரமணி யார் மேலேயும் கேஸே போடல, எல்லாத்தையும் உள்ள தள்ளுவன் இவர் தான் சொன்னார் ஸ்டாலின், ஒன்றுமே நடவடிக்கை இல்லை. இப்போ அதிமுக வந்தால் இவங்களை உள்ள தள்ளாது, இவங்க வந்து அவங்கள உள்ள தள்ள மாட்டாங்க, இவங்களுக்கு அவங்களுக்கு அண்டர் கிரவுண்ட் டீலிங்க, இன்னொரு பக்கம் பிஜேபியோட டீலிங்கு, அப்போ எல்லாமே டீலிங்கும் போது புதுசாக ஒருத்தர் வரட்டும், நான் வந்து இவங்களை ஒரு வழி பண்ணுறேன், நான் வந்தோன்னா இவங்க அறிவாலயத்தில் போய் ஓடி ஒளிஞ்சுக்குவாங்க இந்த தீய சக்தின்னு விஜய் சொல்கிறதை பெரும்பாலான மக்கள் நினைக்கிறாங்க. நம்ம ரொம்ப உறுதியாக நம்புகிறோம். தொடர்ந்து நம்ம நிறைய அண்மை தகவலை தந்துட்டு இருக்கோம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.